ஹாய்ங்க, இன்றைக்கி நாட்டுக்கோழி பிரியாணி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. என்னென்ன தேவையான பொருட்கள்னு எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
This video sponsored by Buymote Shopping app. BuyMote e-shop application ஒரு ஆன்லைன் ஷாப்பிங்க. இது ப்ளே ஸ்டோர்லேயும் அதே மாதிரி ஆப் ஸ்டோர்லேயும் அவைலபிளாக இருக்குது. BuyMote இ ஷாப்புன்னு போடுங்க. அதே மாதிரி நான் லிங்க்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டு வைக்கிறேன். தேவையானவங்க பார்த்து யூஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி நமக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்கள் மலிவான விலையிலையும் தரமான பொருளாகவும் இருக்குது. நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். நான் வாங்கி யூஸ் பண்ணதுனால சொல்கிறேங்க. நீங்களும் பயன்பெறுங்க. Thank you.
நாட்டுக்கோழி சிக்கன் பிரியாணி இன்றைக்கி என்னென்ன செய்யறது, என்னென்ன போடுறது அப்படின்னு பார்ப்போம். என்னோடய ஸ்டைலில் கறி வந்து 1 கிலோ எடுத்துருக்கோம். ஓகேங்களா? அரிசி வந்து ஒரு 3/4 கிலோ போட்டிருக்கேன். தேவையான அளவுக்கு வெங்காயமும் அரிஞ்சு வச்சுருக்கேன். 4 பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன். அதேமாதிரி பிரியாணிக்கு தகுந்த மாதிரி தக்காளியும் அரிஞ்சு வச்சுருக்கேன். ஓகேங்களா? இப்போது சோம்பு, பட்டம், கிராம்பு, அன்னாச்சிப்பூ, இதுக்கு பேர் என்னன்னு தெரியல, எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கேன். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பிரியாணி இலை ஒரு 4 எடுத்து வச்சுருக்கேன். இப்போது நம்ம 1 கிலோ கறி 3/4 கிலோ அரிசி இருக்குது. அதுக்கு தகுந்த எண்ணெய் ஊற்றணும். இந்த அளவுக்கு நான் 4 கரண்டி ஊற்றிருக்கேன். ஓகேங்களா? எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம எல்லாத்தையும் போட்டுடலாம். வதங்கிருச்சு. இப்போது வெட்டி வச்ச பச்சை மிளகாவை முதல்ல போட்டுருவோம். எண்ணெயில் நல்லா கிளறி விடுங்க. மிளகா போட்டாச்சு, அதுவும் வதங்கிருச்சு. இப்போது வெங்காயம் சேர்த்துடலாம். கிளறி விடுங்க. இப்போது பாருங்கள், வெங்காயம் கலரெல்லாம் மாறிடுச்சு. ஓகேங்களா? இப்போ நம்ம வெட்டி வச்ச தக்காளியை சேர்த்துடலாம். நல்லா கிளறி விடுங்க. அடுத்தது நம்மளோட கல்லுப்பு போட்டுடலாம், தேவையான அளவுக்கு.
நல்லா கிளறி விட்டுருங்க. தக்காளி வதங்கிடுச்சுங்க. மெயினாக வந்து பிரியாணிக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் இது தாங்க ரொம்ப மெயின். ஓகேங்களா? இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் அதே மாதிரி வந்து பச்சை மிளகாய் அதுவும் தாங்க கொஞ்சம் நல்லா டேஸ்ட் கொடுக்குறது. ஓகேங்களா? இப்போது நான் தேவையான அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்தாச்சு. நல்லா வாசனை போகிற அளவுக்கு வதக்குங்க. வதக்கிட்டு அடுத்தது கறி எடுத்து போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். கறி வந்து கழுவி ரெடியாக வச்சுருக்கேங்க. நாட்டுக்கோழின்றதுனால கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வேகிற மாதிரி தான் இருக்கும். நம்ம நல்லா எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் நல்லா வதக்க வைப்போம். ஓகேங்களா? இப்போ அடுத்து நம்ம கறி எடுத்து போய் போட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி கிளறுங்க. எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். ஏன்னா பிராய்லர் கோழி விட நாட்டுக்கோழி வேகிறது கொஞ்சம் லேட் ஆகும். அதனால நல்லா கொஞ்சம் எண்ணெயிலே ஃப்ரை பண்ணுங்கள். பிரியாணிக்கு வந்து நான் பாஸ்மதி ரைஸ் தாங்க ஊற வச்சுருக்கேன். ஓகேங்களா? இது வந்து நம்ம செய்யறதுக்கு ஒரு 1 ஹவருக்கு முன்னாடியே ஊற வைங்க. அப்படி இல்லைனாச்சும் ஒரு ஆஃப் அன் ஹவராச்சும் ஊறட்டும். ஊற வைக்கும் போதே நம்ம ஒரு 3 டைம் நல்லா கழுவிட்டு ஊற வச்சுருங்க. ஏன்னா ஊறின பிறகு கழுவுனோம்னா நம்ம அந்த அரிசியெல்லாம் உடஞ்சிரும், இந்த மாதிரி நீட்டாக இருக்காது. ஓகேங்களா? அதனால நம்ம ஊற வைக்கும் போதே கழுவிட்டு ஊற வைங்க. தண்ணி வடித்து வச்சுருக்கேன். ஓகேங்களா? பிரியாணிக்கு மெயினாக வந்து தக்காளி கொஞ்சம் வெங்காயம் விட கொஞ்சம் கம்மியாக போடுங்க. ஒரு 1 இல்லைன்னா 2 கம்மியாகவே போடுங்க. நான் 5 வெங்காயம் போட்டிருக்கேன். அதே மாதிரி ஒரு 3 தக்காளி மீடியம் சைஸில் போட்டிருக்கேன். ஓகேங்களா? ஏன்னா தக்காளி அதிகமாக போட்டோம்னா அப்புறம் பிரியாணியாக இருக்காது, தக்காளி சாதமாக இருக்கும். அதனால தான் சொல்கிறேன். ஓகேங்களா? அதே மாதிரி நம்ம கடைசியாக வந்து மசாலாவும் வந்து வெறும் மிளகாத்தூள் போட்டோம்னா நல்லது, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ கறி வெந்துக்கிட்டு இருக்கு, அரிசியும் ரெடியாக இருக்குது. அடுத்தது நம்ம மசாலா போட்டு கலந்து விட்டுருவோம். கறி நல்லா எண்ணெயிலேயே வதங்குதுங்க. ஓகேங்களா? வதங்கியாச்சு, தேவையான அளவுக்கு வதங்கியாச்சு. இப்போ நம்ம தேவையான மசாலாங்கெல்லாம் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட் மஞ்சள். ஓகேங்களா? அடுத்து இந்த அளவுக்கு வெறும் மிளகாத்தூள். ஓகேங்களா? வெறும் மிளகாத்தூள் நல்லா போட்டு கறியில் கலந்துருங்க. ஓகேங்களா? கொஞ்சம் போல் கலருக்கு காஷ்மீர் சில்லி போட்டுக்கலாம். ஓகேங்களா?
நல்லா கிளறி விட்டுருங்க. இதுதாங்க அரிசியோட டம்ளரோட அளவு. இதில் வந்து நான் 2.5 டம்ளர் போட்டிருக்கேன். ஓகேங்களா? இப்போ நம்ம இதில் எவ்வளோ தண்ணி ஊற்றலான்னா ஒரு 4 டம்ளர் தண்ணி ஊற்றலாம். ஓகேங்களா? மசாலா நல்லா கலந்து விட்டாச்சுங்க. பாருங்கள் என்ன கலராக இருக்குது. இப்போ நம்ம அரிசி கலந்துருவோம். இப்போது இந்த லெமனில் பாதி பேஞ்சு விட்டுடலாம். சாதத்தில் அப்படியே பிசைஞ்சிருங்க. ஏன்னா வந்து லெமன் பாதி போட்டாலே போதுங்க. ரொம்ப ஒரு பழம் போட்டிங்கன்னா கொஞ்சம் வேறு மாதிரி டேஸ்ட்டு, புளிப்பு ஓவராக தெரியும். அதனால் பாதி மட்டும் போடுங்க. நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நல்லா கொதிக்கிட்டுன்னு கடைசியாக ஒரு ஐட்டம் இருக்குது, அதை போட்டுட்டு அதோட ஒரு 2 விசில் வைங்க, பிரியாணி ரெடி ஆகிடும். ஓகேங்களா? எப்போவுமே வந்து பிரியாணி எல்லாம் போட்டு கொஞ்ச நேரம் இந்த மாதிரி வெறுமனே மூடி பாருங்கள், கொதிக்குதுங்களா? இந்த ஸ்டேஜில் புதினா மல்லித்தழையை தூவிடுங்க. தூவிட்டு அப்படியே மூடி விட்டுருங்க. ஓகேங்க, எல்லாம் போட்டாச்சு. இப்போது நம்ம விசில் போட்டு மூடிடலாம். ஓகேங்க, விசில் போட்டு மூடியாச்சு. 2 விசில் வரட்டோன்னு அதுக்கப்புறமா ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா பிரியாணி ரெடி. ஓகேங்களா? இவ்வளோதாங்க பிரியாணி. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் தட்டிட்டு போங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you.
இப்போது பிரியாணி 2 விசில் விட்டாச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கலாரி கலாரி பார்த்தாச்சு, நல்லா இருக்குது. ரொம்ப குழையவும் இல்லை, சூப்பராகவும் இருக்குது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பர் சூப்பர் சூப்பர், வேறு லெவல்.